நம்பிக்கையோடு நாட்களை அமைய வைத்து வரவுகளை வசந்தமாய் வாழ்வில் விளைய வைத்து மனசுக்குள் மழைக்காலமாய் மகிழ வைக்க மாண்புமிகு மனிதநேயமே மக்களின் தாய்மொழி என்று கூறி அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு கொடுத்திருக்கீங்க. அறிவியலும் தொழில்நுட்பமும் வரமா சாபமா, தளர்கிறதா வளர்கிறதா அப்படின்னு அழகான தலைப்பை கொடுத்திருக்காங்க.
ஆ
இன்னைக்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கனாலதான் எல்லோரும் முகத்துல இன்னைக்கு சிரிப்பை பார்க்க முடியுது.
ஆ
பாட்டு போட்ட உடனே எல்லாரும் சேர்ந்து ஆடுறாங்க. நடுவர் அவர்களே, இன்னைக்கு இத்தனை சவுண்ட் செட் எல்லாம் வச்சு எவ்வளவு பாக்ஸ் வச்சு எவ்வளவு அழகா பாட்டு போட்ட உடனே அத்தனை பேரும் ஆடுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆ என்ன ஆட்டம்! ஆ ஆ
இன்றைய காலத்து இசை அப்படி வளர்ந்துகிட்டு இருக்கு நடுவர் அவர்களே.
இசையினால வளர்ச்சி.
எவ்வளவு ஆமா, இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன், இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன், கேளாய் பூ மனமே.
ம்
ஓ சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாய பூக்கள் தூவும் காலம், நாளை என் வாழ்விலே என்றும் உலாவுமே, நாளை என் வாழ்விலே என்றும் உலாவுமே, என்றும் விழாதாம் நம் வாழ்விலே.
சங்கி
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாய பூக்கள் வந்து நம்ம முன்னாடி வந்து நிக்குதுன்னா என்ன காரணங்க?
ஆ
சங்கீதம்னு ஒண்ணு கேட்ட உடனே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா இந்த நவீன கருவிகளை உருவாக்குறது அறிவியலோட தொழில்நுட்பம். நடுவர் அவர்களே, எதிரணியில எங்க அக்கா வந்து பேசினாங்க.
ஆ
ஒரு காலத்துல நாங்க வந்து அப்படியே வந்து என்ன பண்ணணும், அந்த நாத்து நட்டாங்களாம், எல்லாம் பறிச்சாங்களாம், வீடு வரைக்கும் நெல்லெல்லாம் இருந்துச்சா.
களை பறிச்சாங்களாம், வயல்ல இருந்து நெல் வந்தான்
ஆமா, இப்ப நம்ம வெறும் பருத்தி கொட்டையை மட்டுமா தின்னுக்கிட்டு இருக்கோம்? இப்போ நம்ம சோத்தை தின்னு தின்னுக்கிட்டு இருக்கோம்.
இல்லம்மா.
நடுவர் அவர்களே, ஆ நடுவர்கள் நீங்களும் அதை தப்பா சொல்லக்கூடாது.
ஆ
நாங்களும் இன்னைக்கு உழுதுகிட்டு தான் இருக்கோம். அதுக்கு விதவிதமா மிஷினை கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கோம் நடுவர் அவர்களே.
ஆ கண்டுபிடிச்சிட்டு இருக்கான், மிஷினை கண்டுபிடிச்சிட்டு இருக்கான்.
கண்டுபிடிச்சு எத்தனை கண்டுபிடிப்பு நடுவர் அவர்களே.
ஆ
இயற்கை விவசாயம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத கூட நம்ம ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா செய்ய முடியாத இடத்துல முன்னாடி எல்லாம் நிலம் இருக்கிறவங்க மட்டும் தான் உழ முடியும்.
ஆ ஆ
ஆனா இன்னைக்கு எல்லாருமே உழுது காட்டலாம் அப்படின்னு சொல்லி உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் நடுவர் அவர்களே. நாங்க
அதானே அன்னைக்கு ஒரு ஏக்கர் நிலத்தை உழணும்னா எவ்வளவு எத்தனை நாள் ஆகும் சொல்லுங்க பாப்போம்.
ஆமா, ஒரு வருஷம் ஆகும்.
எத்தனை பேரை விடணும்? வருஷ கணக்கா உழணும்.
இந்த தைக்கு உழுதா அடுத்த தைக்கு தான் நம்ம அறுவடை பண்ண முடியும்.
ஆ இன்னைக்கு அப்படி இல்லை.
ஆனா இன்னைக்கு ஒரு மாசத்துல நம்ம அறுவடை பண்ணி உடனே நம்ம சாப்பிட்டுடலாம் நடுவர் அவர்களே.
ஆ
அப்ப நவீன கருவிகள் எவ்வளவு வளர்ந்துட்டு வருது சொல்லுங்க.
சாப்பிட்டதும் உடனே போயிருது. எவ்வளோ எவ்வளோ ஃபாஸ்டா இருக்கு பாருங்க.
ஆமா, மனுஷனுக்கு பார்வை சரியில்லை பார்த்துக்கோங்க. இந்த பார்வை கோளாறுக்கு வரைக்கும் இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தில் நாங்க ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்கோங்க.
கண்ணாடியா?
லென்ஸை கண்டுபிடிச்சிருக்கோம். கண் லென்ஸ், கண்ணாடி போட்டா கூட கேவலம் நினைக்கிற உலகம்.
ஆனா நீங்க அந்த லென்ஸ் பொறுத்துறதுல உண்மையிலே திறமம்மா.
குவி லென்ஸ், குழி லென்ஸ், ரெண்டு லென்ஸை கண்டுபிடிச்சி கிட்ட பார்வை உள்ளவனுக்கும் தூர பார்வை தெரியாதவனுக்கும் எல்லாத்துக்கும் லென்ஸை பொருத்தி கண் பார்வையை கொடுக்குறோமா இல்லையா?
ஆமா.
உங்களுக்கு கண்ணு கொடுக்கறதே நாங்க தான் ஐயா.
ஆ அப்படி சொல்லுங்கம்மா. கண்ணு கொடுக்குற.
கண் கொடுக்கக்கூடிய தெய்வம் ஐயா நாங்க நடுவர் அவர்களே, ஒரு பெண்ணுக்கு தாய்மைங்கிற வரப்பிரசாதம் தான் ஒரு பெண்ணுக்கு சிறந்த தாய்மைங்கிற வரப்பிரசாதம் அதுதான்.
கடவுள்மா.
அப்படிதான் நமக்கு தாய் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா?
ஆமா,
அந்த தெய்வத்துக்கு சமமானது. நடுவர் அவர்களே, எங்க அண்ணன் கூட கருவறையில இருந்து என்ன எது வரைக்கும் வந்தாங்க, வகுப்பறை வரைக்கும் சொன்னாங்க தெரியுமா நடுவர் அவர்களே?
புத்தகம் எழுதியிருக்கிறார். புத்தகம்
ஏன்னா நீங்க சரியா சொன்னீங்க பாத்தீங்களா, மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துங்க
இல்லம்மா, நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே தாம்மா இருப்பேன் இப்போ. ஆ ஆ
நடுவர் அவர்களே. அந்த கருவறை வயிற்றுல ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கும்போது எங்க புரண்டு புரண்டு படுத்தா அந்த குழந்தை கொடி சுத்த இறந்து போயிருமோ என்பதற்காக ஒரு புத்தகத்தை போல ஒரு தாய் வந்து குழந்தைய பெற்று எடுப்பாளா நடுவர் அவர்களே.
ஆ ஓ
எவ்வளவு ஒரு பொக்கிஷத்தை பெற்று எடுக்கிறோம். ஆனா அந்த பாக்கியம் குழந்தை பேர் இருக்கிறவங்க பெற்றுருவாங்க, ஆனா இல்லாதவங்களுக்கு நினைச்சு பாருங்க.
கஷ்டம்தான். ஆ
நடு நடுவர் அவர்களே, இருக்கிறவங்க பிள்ளைய பத்திட்டு ஏன்டா பெத்தோன்னு நினைக்கிற வலியை விட இல்லாதவர்களுக்கு இருக்கக்கூடிய வலி இருக்கு பாருங்க. அதுதாங்க, ஒரு இடத்துக்கு போக முடியாது, ஒரு பொது சபையில நின்று பேச முடியாது, உனக்கெல்லாம் யார் இருக்கா உன்னை கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி கூட்டம் நம்மளை கேள்வி கேட்கும். ஆனா அதை கூட இல்லாம தடுத்து நிறுத்துறதுக்கு நாங்க கருவியை கண்டுபிடிச்சோங்க.
இன்னைக்கு ஆ இன்னைக்கு கரு
மலடிங்கிற பட்டத்தை மாத்துற அளவுக்கு இன்னைக்கு டெஸ்ட் பேபி மூலமா நம்ம குழந்தை பெற்றிருக்கோமா இல்லையாங்க சொல்லுங்க நடுவர் அவர்களே.
ஆ டெஸ்ட்
மாற்றுத்திறனாளிகள், அதாவது வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனிமே நமக்கு வாழ்க்கையே இல்லை, விபத்துல ரெண்டு கால்களை இழந்துட்டோம், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நினைச்சு சோர்ந்து போகாம மறுபடி இன்னைக்கு உள்ள நவீன கருவிகளை உருவாக்கி அவனால நடக்க முடியும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கறது கூட என்னுடைய அறிவியல் தொழில்நுட்பம் தானே நடுவர் அவர்களே.
ஆ பெரிய விஷயம்.
அறிவியலும் தொழில்நுட்பமும் ஒரு மனுஷன் இன்னைக்கு வளர்த்து கொண்டே போயிட்டு இருக்கு நடுவர் அவர்களே.
ம்
முடங்கி கிடந்த காலங்கள் அன்று, ஆனா இன்னைக்கு எழுந்து நடக்கக்கூடிய காலத்தில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோமா இல்லையா நடுவர்களே?
ஆ
நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து இன்னைக்கு அயல் நாடுகளே வந்து பயந்து போய் இருக்கு அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சியும் வளர்ச்சி சாதனங்களுக்கு எவ்வளவு தூரம் முன்னேறிக்கிட்டு இருக்கு தெரியுமா நடுவர்களே?
ஆ ம்
எனவே இந்த அறிவியலும் தொழில்நுட்பம் என்பது சாபம் அல்ல வரமை என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ இல்லை, நீ நிறைவான பேச்சாளர். அவர் பேசி முடித்த உடனே நான் கொஞ்ச நேரம் தீர்ப்பு, அப்புறமா கடைசியில் ஒரு பாட்டு, இதே மாதிரி ஒரு பிரம்மாண்டமான பாட்டு எல்லாரும் சேர்ந்து ஆடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால ஆமாம், ஆட்டம் இன்னைக்கு இருக்கும். சரி வாங்க, அருமை சகோதரர் அஜித் குமார் அவர்களை உங்கள் அனைவரும் சார்பில் அழைக்கின்றோம். சாபமே அப்படின்னு பேச போறார். வாங்க.
ஹலோ. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இனிதே காணும் வரம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நடுவர் அவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் பாதங்களை பணிந்து அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு, அழகான தலைப்பு. வந்த உடனே எங்க அக்கா ஒரு பாட்டு பாடினாங்க. ஆமா, அவங்களுக்கு எல்லாம் நல்ல சப்போர்ட். எவ்விடத்தில் காய்ச்சல் உண்டோ அவ்விடத்தில் முத்தமிட்டா புடிச்ச நோயோடி போகும். உச்சியில தீ புடிச்சா உடம்புக்குள்ள உண்டு கடிச்சா புடிச்ச நோயோடி போகும். பயத்தை மட்டும் நிரப்பிக்கிட்டு நான்கு புல்லன் பட்டினியா கிடந்தா யாருக்கு லாபம்? லஞ்சுக்கு ஒரு மஞ்சள் லாபம், டின்னருக்கு ரெண்டு லாபம், இருந்தா இளமைக்கு யோகம். உலகம் இன்பத்துக்கு ஏங்கி கிடக்கு, உலகம் ஊருக்கு ஊர் மாறி கிடக்கு. தப்புகள் இல்லை என்றால் தத்துவம் இல்லை கேட்டா தத்துவம் பிறக்கட்டுமே தப்பு பண்ணேண்டா.
தத்துவம் பிறக்கட்டுமே தப்பு பண்ணேன்டா.
நடுவர் அவர்களே, அந்த வார்த்தையெல்லாம் தெளிவா கேட்டு பாருங்க.
ம்
உலகம் இன்பத்துக்கு ஏங்கி கிடக்கு, ஒழுக்கம் ஊருக்கு ஊர் மாறி கிடக்கு.
ம் ம்
தத்துவம் தப்புகள் இல்லை என்றால் தத்துவம் இல்லையடா, தத்துவம் பிறக்கட்டுமே தப்பு பண்ணேண்டா.
ம்
விளங்குமா நடுவர்களே? நம்ம பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்தா அவன் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிப்பானா? ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்து ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பான்னு சொல்லி கொடுத்தான்.
சொல்லா. ம்
அப்படிதான் நம்ம பிள்ளைங்களை சொல்லி சொல்லி வளர்த்தோம். இதுல வேற எங்க சாரு, நான் மேட்ரிமோனியில கல்யாணம் பண்ணேன். இல்ல எங்க அப்பா எல்லாம் மேட்ரிமோனியில கல்யாணம் பண்ணாங்க, அவருக்கு பொண்ணு கிடைக்கலையா?
அதான நல்லா இல்லையா?
இல்லையா?
ஆ
நடுவர் அவர்களே, இன்னைக்கும் ஒரு துணி கடைக்கு போனா எங்க அப்பா செலக்ட் பண்ற சேலை எங்க அம்மா சந்தோஷமா கேட்டுறாங்க. நடுவர்களே, புடவை கடையை பார்த்தா புடவையை பார்க்க மாட்டாங்க, எங்க அப்பாவுக்கு முகத்தையே எங்க அம்மா பார்த்துட்டே இருப்பாங்க.
அப்படியா? ஆ நாராயப்பா,
சத்தியமா என் மாமியார் மேல சத்தியமா நடுவர்களே உண்மை.
மாமி மாமியார் மேல சத்தியமா?
புதுசா ஒண்ணு போட்டு விடுற நடுவர்களே, எவ்வளவு நேரம் தான் அம்மா மேல போடுறது?
அப்படியா?
மாமியார் அம்மா மாதிரி தானே.
ஆம். ஏ.